உருவப்படங்களை பொறுத்தவரை மதிப்பில்லாத வகையில் அதை பயன்படுத்துவதும் வைத்திருப்பதும் வாங்குவதும் விற்பதும் அனுமதிக்கப்பட்டதாக சொன்னீங்க நிறைய பேர் வந்து திருமண தாம்பல் போய் விற்கிறாங்க திருமண தாம்பல பை இருக்கு இல்லையா கல்யாண பை அந்த பையில வந்து மாற்று உருவ தச்சிரு வெளியிடுறாங்க அதை நம்ம கேட்கும் போது சொல்றாங்க அப்படிங்கிறாங்க ஆனா அதை வாங்கக்கூடிய மக்கள் குறிப்பிட்ட மதத்துடைய மக்கள் இந்த குறிப்பிட்ட கடவுள் தான் வேணும் சொல்லி வாங்குறாங்க ஆனா இது எப்படி சொல்லி நீங்க திருமணத்தின் போது பரிசு கொடுப்பாங்க இல்லையா அதுக்கு தாம்பூல பையன் போட்டு தேங்காய் எல்லாம் போட்டு லட்டு எல்லாம் போட்டு ஜிலேபி எல்லாம் போட்டு வெத்திலை எல்லாம் போட்டு என்ன செய்வாங்க பையில வர்றவங்களுக்கு கொடுப்பாங்க அந்த பையில வந்து சாமிகளுடைய சிலைகள் வந்து உருவங்கள் வந்து அச்சடிக்கப்பட்டிருக்கிறது அந்த அச்சடிச்சு கொடுக்கற வேலையை நம்ம செய்யலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது சில சகோதரர்கள் வந்து இந்த உருவத்தை மதிப்பில்லாத வகையில பயன்படுத்தலாம் இருக்குல்ல உருவங்களை அதை ஆதாரமாக கொண்டு இதை அடிச்சு கொடுக்கலாம்னு சொல்றாங்க அதான் கூடுமான்னு கேட்கிறார் இது நல்லா நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும் உருவம் வேற வழிபாட்டுக்குரியது என்பது வேற அப்ப நல்லா கவனிங்க அதாவது உருவத்தை வந்து சில நேரங்களில் நம்ம அனுமதி இருக்கிறது என்ன உருவம் பேப்பர்ல சிறது மதிப்பு இல்லாம தூக்கி போடக்கூடிய விஷயங்கள் சின்ன உருவங்கள் சின்னதுக்கு ரசூலா ரூபா நோட்லாம் இருக்குல்ல

ஒரு சிலுவையாக இருக்கிறது அதெல்லாம் வந்து ஒரு பூஜைக்குரியதோ ஒரு கடவுள் தன்மை உள்ளது என்று நினைப்பார்களே ஆனால் அனுமதி கொடுக்கல கொடுக்கலாம் தடுத்தார்கள் உருவங்களுக்கு தடுக்கும் போது சின்னது பரவாயில்லை விளையாட்டு பொருள் பரவாயில்லை அது மதிப்பில்லாத முறையில் பயன்படுத்தினா பரவாயில்லைன்னு சொன்னாங்க அந்த உருவங்கள்ல ரசூல்லா என்ன பண்றாங்க வித்தியாசப்படுத்துறாங்க உரியதை நீங்கள் விற்கக்கூடாது உரியதுல வந்து சின்னதா இருந்தாலும் தான் இருக்குது நகை அளவுக்கு தங்கத்துல அவ்வளவு தான் செய்ய முடியும் தங்கத்துல காலத்துல அப்ப காலத்துல ஒரு டாலர் மாதிரி போடுறாங்க ஒரு சாமி படமும் வச்சிருப்பாங்க இதெல்லாம் செஞ்சு ஒரு நகை கடையில் வைக்கலாமே வைக்க கூடாது அது சின்னதானே அது உருவத்துக்கு வராது சின்னதும் வாப்பா படத்தை செஞ்சு வை மார்க்கும் கேள்வி கேட்காது அது கூட நகையில போது அந்தஸ்தா வைக்கிற மாதிரி போயிடும் நகையில வைக்கிறது என்பது அலட்சியமா தூக்கி போடுற ஒரு கணக்குல இது வராது அப்ப அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால தாம்புல பையா இருந்தாலும் சரி டிஜிட்டல் பேனரா இருந்தாலும் சரி அது அது மாதிரியான விஷயங்கள்லாம் உருவம் அல்லது வந்து இது வந்து மதிப்பு ஒரு மதிப்பு இல்லாமல் அது மதிப்பு இருக்க போய் தான் அந்த படத்தை அடிச்சு என்ன செய்யறாங்க விற்பனை பண்றாங்க அது ஒரு கண்ணியமர தூக்கி தான் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க அவங்க மரியாதை ஒரு ஒரு டயத்துக்கு தான் இருக்கும் பிள்ளையார்கள் என்ன செய்வாங்க சதுர்த்தின்னு கொண்டாடுவாங்க அந்த நேரத்துல பூஜைலாம் நடக்கும் அப்புறம் என்ன செய்வாங்க கிரேண வச்சு தூக்கி வண்டியில ஏத்தி கொண்டை கடல்ல வச்சு கரையாதா அப்படி ஆளால் அடிச்சு புடிச்சு அமுக்கி அப்பந்தி மாதிரி ஏதாவது செய்வாங்க பார்க்க கூடாது அந்த ஒரு செகண்ட்ல அதுக்கு பூஜை நடக்கும் அவ்வளவுதான் அவங்க பூஜை எப்படி இருக்கும்னு கேட்டா ஒரு சின்ன ஒரு டைமுக்கு என்ன செய்யும் பூஜை நடக்கும் அது மறந்து பிறகு அப்புறம் சாதாரண பொருளாக்கி என்ன செய்ய வாங்க தூக்கி அவங்களும் கூட கடைசி அதனால வந்து அந்த மாதிரி பையன் வாங்கும்போது தான் வாங்குவாங்க அதுக்கப்புறம் அலட்சியப்படுத்துவது என்பது அவங்களோட இயல்புல உள்ளது பெரியதையும் தான் செய்வாங்க சின்ன நம்ப செய்ய மாட்டாங்க பெருசே என்ன செய்வாங்க அதை பூஜை செஞ்சு முடிச்சவனி திருவள்ளி போட்டுருவாங்க சாதாரண பொருள் மாதிரி ஆக்கிடுவாங்க அதனால அது வந்து தவிர்க்கப்பட வேண்டியது உரியது வந்து வழிபாட்டுக்குரியது பொருந்தாது